பான் கார்டு விண்ணப்பிக்கும் இணையதளம் தமிழிலும் இருக்க வேண்டும் என நடிகர் விஜய் சேதுபதி கேட்டுக்கொண்டார் இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிறது வந்து எல்லாருக்கும் எளிமையா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான் அந்த முயற்சியை நான் பெருசா வரவேற்கிறேன் ஆனா அது தமிழை விட வந்து மதுரை தமுக்கம் மைதானத்தில் வருமான வரித்துறை சார்பில் வரி செலுத்துவோர் மையம் இன்று துவங்கப்பட்டது மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மையத்தினை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் விஜய் சேதுபதி திறந்து வைத்தார் பின்னர் உரையாற்றிய அவர் பான் கார்டு விண்ணப்பிக்கும் இணையதளம் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் உள்ளது போல் தமிழிலும் இருந்தால் புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று கூறினார் தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கிறது யாராவது நாமும் முடிச்சு ஒரு பெரிய ஸோ இப்போ அதை நம்ம எளிமையாக திருத்திக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் புரியிற அளவுக்கு இந்த வெப்சைட் ஆரம்பிச்சு பேன் எப்படி ஓகே பண்றது அதனால சிக்கல் குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி அது ஒரு காட்டும் வடிவத்தில் வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் ஆஃபி பட் ஆனால் இப்போ நான் பேன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஹிந்திலும் இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கு அது இங்கே நிறைய பேருக்கு அது கொஞ்சம் எத்துவம் அது கடினமான எடுத்து இந்த தமிழ்லையும் இருந்தா அது அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிறது எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாருக்கும் இது எளிமையா போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான் அந்த முயற்சியை நான் பெருசா வரவேற்கிறேன் அது இருந்தால் எல்லாருக்கும் வந்து அது இன்னும் எளிமையா போய் சேரும் ஏன்னா ஏன்னா இங்க என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது எப்படி நீங்க ஏதாவது பிரச்சனை வரும்போதுதான் என்ன பிரச்சனைன்னு ஒரு பரபரப்பு தான் அதை தெரிஞ்சுக்கணும் அது முன்னாடியே அதை பற்றின விளக்கமும் தெளிவும் நம்ம புரியிற மொழியில் இருந்துச்சுன்னா

ஒரு காலம் நல்லா சம்பாதிச்சிருக்கோம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல வருமானம் இல்லாம போய் நிலைமை சரியில்லாம போனா ஒரு நல்ல டாக்ஸ் பேரா நல்ல சிட்டிசனா தன்ன ஒருத்தர் கட்டி அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு அதனால அதையும் கொஞ்சம் நீங்க கன்சிடர் பண்ண கேட்டுக்கிறேன்